அப்ப அறியாமையை பயன்படுத்தி நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க இங்க இருக்கிற முஸ்லீம் என்ன விரோதமா இருக்கு சந்திரி சாக்குல சொல்றீங்க ஆதிமுக வந்து சிறுவான்மணிக்கு விரோதமா இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு அப்படி சரியில்லை அப்புறம் இந்த மாதிரி கூட்டணி வச்சதுனால அந்த பாரவை வைக்கிறாங்க திமுக கூட்டணி வைக்கல பாஜகவோட திமுக மத்திய அமைச்சர்கள் அங்க வைக்கலையா திமுக பிஜேபி முஸ்லிம்கள் அதெல்லாம் கட்சிக்காரங்க ஓட்டு போட்டு தான் இருப்பாங்க அது வேற விஷயம் அதுக்கு இந்த முறை அவர் முடிவெண்டார் ஓட போறது அதனால சிறுபான்மை வாக்குகள் ஒட்டுமொத்தமாக கிடைக்கும் அப்படின்னு நினைச்சாருன்னா அவர் அவரை ஏமாத்தியிருக்க இஸ்லாமியர்கள் இங்க இந்திய குடிமக்கள் குடியுரிமை பெற்றிருக்காங்கல என்ன பாத்து சொல்லுங்க நீங்க நாளைக்கு ஒரு டேட்டா எடுத்து போடுங்க நாளைக்கு ஒரு ட்வீட் எடுத்து போடுங்க சார் பாண்டே சார் போய் சொல்றாரு ஒருத்தர் கூட இல்லைன்னு சொல்லி சொல்றாரு அப்ப அதுவே CAA பிரச்சனை வேற குடியுரிமை அதுக்குறித்து அஞ்சுறாங்கன்னு அஞ்சறாங்கன்னு சொல்றீங்க இங்க இருக்குறதுக்கு அஞ்சறாங்க அஞ்சா பழங்கறாங்க அஞ்சல அচ্চ கார்த்தி சிதம்பரம் சொல்வதை போன்று இந்தியா கூட்டணிக்கு மோடிக்கு எதிராக ஒரு தலைவர் நிறுத்துவதில் மிகப்பெரிய சிக்கல் ஐஎன்டி கூட்டணியில் திரு மோடிக்கு எதிராக இணையாக ஒரு ஆளே கிடையாது கார்த்தி சிதம்பரம் நூறு சதவீதம் உண்மையை சொல்லியிருக்காரு பேசியிருக்காரு எந்த குழப்பம் இல்லை அவர் ஹானஸ்டாக மனசில் பட்டால் பேசியிருக்காரு ஆனால் ஒரு காங்கிரஸ்காரராக அதை பேசியிருக்காரு மக்கள் எப்படிங்க ஓட்டு போடுவான் எம்ஜிஆரா கருணாநிதியா ஜெயலலிதாவா கருணாநிதியா ஜெயலலிதாவா ஸ்டாலினா எடப்பாடியா கேட்கணும்ல மோடி பதிலே இல்லையா உங்கள்கிட்ட ஏடிஎம் கே ஊழல் கட்சி சொல்ல முடியாது பதிலுக்கு அப்ப உங்க கட்சி அப்போ நம்ம என்ன சொல்ல முடியும்னா நீங்க வந்து அது கண்ண உறவு வச்சிருக்க ரகசிய உறவு வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க முடியும் இப்போ என்ன ஆயிடுச்சு திமுக இருந்த ஒரு ஆயிரமும் போயிடுச்சு பாஜகவோட கூட்டணி கட்சி ஒரு பத்து கட்சி பேர் சொல்லுங்க இல்ல மொத்தமே மூணு பேர் தான் பிறந்திருக்காங்க அதுவும் குட்டி கூட்டி கட்சி சரிங்களா காங்கிரஸ் கூட்டணி திமுக கூட்டணி ஐஎன்டி அப்படிங்கிற கூட்டணி வந்து எத்தனை இருபத்தி கட்சி ஏன் அந்த ஒத்த கட்சியை தொட முடியாம தான் இருபத்தி எட்டு அர்விந்த் கெஜ்ரிவால் பேர் சொல்லி தமிழ்நாடு ஆயிரம் ஓட்டு வாங்க முடியுமா ஒவ்வொருத்தரும் அந்தந்த ஸ்டேட்ல லீடர்ஸ் இது நீங்க நேஷனல் எலெக்ஷன் நீங்க தான் அழகா சொன்னீங்க சார் இது மக்களவை தேர்தல் இல்லையா சார் மக்களவை தேர்தல் யாரு இருக்காங்க சொல்லுங்க போட்டிக்கு கூட ஒரு பிரதமர் வேட்பாளர் முன்னிறுத்த முடியல நீங்க எதுக்கு பிஜேபி தான் பேசிட்டு இருக்கீங்க தமிழர்களுக்கு வணக்கம் இன்றைய நேர்காணலில் நம்மளை இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம் வணக்கம் சார் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் பேட்டி கொடுத்தது அதில் வந்து காங்கிரஸ் கட்சியில் குறிப்பாக இந்தியா கூட்டணியில் வந்து மோடிக்கு எதிரான ஒரு வலுவான தலைவர் அப்படின்ற ஒரு கோட்டில் வந்து இங்கே யாருமே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு ராகுல் காந்தியும் கேட்கும்போது அவதும் சுத்தி வளர்ச்சி வந்து இல்ல ராகுல் காந்தி கூட ஒரு வலிவான தலைவரா பார்க்க முடியாது ஆனால் காங்கிரஸ் தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தி தான் முன்னிறுத்துவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து கார்த்தி சிதம்பரம் சொல்றாரு இதற்கு வந்து காங்கிரசினுடைய ஒழுங்கு நடவடிக்கைக்குழு வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க விசாரணை நடத்தி கார்த்தி சிதம்பரம் சொல்வதை போன்று இந்தியா கூட்டணிக்கு மோடிக்கு எதிராக ஒரு தலைவர் நிறுத்துவதில் மிகப்பெரிய சிக்கல் இருக்கா ஐஎன்டி கூட்டணியில திரு மோடிக்கு எதிராக இணையாக ஒரு ஆளே கிடையாது அது நூறு சதவீத உண்மை சோனியா காந்தி அவர்கள்லேருந்து ராகுல் காந்திலேருந்து மல்லிகார்ஜுன கார்கேலேருந்து நிதிஷ்குமார்லேருந்து லாலு பிரசாத்லேருந்து யாருமே இவருக்கு நிகராக ஒன் டோடனும் இவருக்கு இணையான தலைவர் ஆல் இந்தியாவில் அதுக்கு ஒரு ஆளே கிடையாது திரு கார்த்தி சிதம்பரம் நூறு சதவீதம் உண்மையை சொல்லியிருக்காரு பேசியிருக்காரு எந்த இல்லை அவர் ஹானஸ்ட்டாக மனசில் போட்டால் பேசியிருக்காரு ஆனால் ஒரு காங்கிரஸ்காரராக அதை பேசியிருக்க கூடாது ஒரு அனாலிஸ்டா ஒரு பத்திரிகையாளராக காங்கிரஸ் வெற்றி பெறுமா மோடியை வீழ்த்த முடியும் பாஜகவை வீழ்த்த முடியுமா அப்படின்ற ஒரு கோணத்துல அவரை நிச்சயமாக வீழ்த்த முடியும் ஆனா மோடிக்கு எதிரான தலைவர் இல்ல அப்படின்ற ஒரு மட்டும் தான் நானும் சொல்றேன் யாருமே தோற்கடிக்கப்படக்கூடியவர்கள் தான் அப்ப நான் உங்களை நான் அடிக்கணும் அப்படின்னா உங்களோட பலமா இருக்கணும் இனி நீங்க நீங்க பலமா இருக்கணும் அவ்வளவுதான் ஒன்றும் குழப்பம் இல்ல நான் சொல்றது அந்த மாதிரி வலு இல்லாம தானே இருபத்தி டோர் ஒன்னும் சேர்ந்திருக்காங்க பாஜக கூட ஒரு பத்து கூட்டணி கட்சி பேர் சொல்லுங்க பாஜக கூட கூட்டணி கட்சி ஒரு பத்து கட்சி பேர் சொல்லுங்க இல்ல மொத்தமே மூணு பேர் தான் உட்காந்துருக்காங்க அதுவும் குட்டி குட்டி கட்சி சரிங்களா ஆனா காங்கிரஸ் கூட்டணி திமுக கூட்டணி ஐஎன்டி அப்படிங்கிற கூட்டணி வந்து எத்தனை இருபத்தி கட்சி ஏன் ரஜினிகாந்த் அவர்கள் கேள்வி எழுப்புனது போல அந்த ஒத்த கட்சியை தொட முடியாம தான் இருபத்தி எட்டு உட்காந்துருக்கீங்க அப்ப எது பெரிய கட்சி எது சாங்க உண்மைதானே இருபத்தி எட்டு பேர் சேர்ந்து நாங்க பாஜக தோற்கடிப்போம் சொல்லும்போது அவர் ஒருத்தருக்கு இங்கே இருபத்தெட்டு பேர் சமம்னு ஃபேக்ட் ஆயிடுச்சுல்ல இது குளோபல் ட்ரூத் காமன் ஃபேக்ட் தானே இப்போ தமிழ்நாட்டில் பாஜக அவர் தோற்கடிக்கிறதுக்கு திமுக ஏதாவது கூட்டணி தேவையா கொஞ்சம் சொல்ல தேவை தேவையில்ல அவ்வளோதான் பாய் அப்போ திமுக வந்து இவ்வளோ பெரிய கூட்டணி வச்சிருக்குன்னு என்ன அர்த்தம் அதிமுக பாஜக கூட்டணி இருந்து தான் அவங்கள ஜெயிக்க முடியாது அர்த்தம் புரிஞ்சுங்களா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜெயலலிதா கிட்டத்தட்ட தனியாக நின்றாங்க ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா கிட்டத்தட்ட தனியாக இருந்தாங்க அப்போ அவங்க நின்று தனியாக ஜெயிச்சு திமுகவை காட்டிட்டாங்க ரைட் ரெண்டாயிரத்தி பதினொன்று எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி பதினாலு கன்சிக்யூட்டிவா மூணு எலெக்ஷன் நின்று ஜெயிச்சு காட்டாங்க ரைட் அப்போ திமுக வந்து அந்த மாதிரி ஜெயிச்சு காட்டியிருக்கா அவ்வளோ தான் அப்ப அப்போ என்ன திமுகவுக்கு என்ன தெரிஞ்சிருச்சு ஏடிஎம்கே அலையன்ஸை வீழ்த்தணும்னா இன்னைக்கு ஏடிஎம்கே அலையன்ஸ் இல்லை ஆனால் கே அலையன்ஸ்னு ஒன்று இருந்துச்சு அதிமுக பாஜக பாமக அப்படின்னு ஒரு அலையன்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கள வீழ்த்துற சிரமம் தான் அவங்க இவ்வளோ கூட்டணி வச்சுருக்காங்க அதே தான் காங்கிரஸ் கட்சிக்கு ஆல் இண்டியா லெவலில் தெரியும் நரேந்திர மோடியவோ பாஜகவோ நம்மளால் வீழ்த்த முடியாது வீழ்த்தணும்னா நமக்கு வந்து இத்தனை கட்சிகளுடைய தயவு தேவை அதை தான் திரு கார்த்தி சிதம்பரம் சொன்னார் கார்த்தி சிதம்பரம் சொன்னது நூறு சதவீத உண்மை பத்திரமாத்து தங்கம் கமெண்ட்டு அதை காங்கிரஸ்காரராக அவர் சொல்லியிருக்க கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து உங்களுக்கு ஆயிரம் பலவீனம் இருந்தாலும் அது நீங்கள் சொல்லக்கூடாது அது வந்து கட்சிக்காரன்னு அதான் விசுவாசம் புரியுதுங்களா உங்கள் அம்மா வந்து உங்க உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு குறை இருந்துச்சுன்னா உங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க இப்படி இருக்கானே இப்படி எதாவது கேட்டா அதெல்லாம் என் பையன் தங்கமாக கொடுக்கும் அதுதான் அம்மாவுடைய வேலை புரியுதுங்களா அப்போ உங்கள் கட்சியை அந்த எம்பி சிட்டிங் எம்பி விட்டு கொடுத்துருக்க கூடாது அவர் சொன்னது நூறு சதவீதம் உண்மை ஆனா சொல்லியிருக்க கூடாது சரிப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவிலிருந்து நாங்க கூட்டணியிலிருந்து விலகிட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்கா சொன்னாலும் கூட திமுக வைக்கக்கூடிய தொடர் அப்படிங்கிறது இல்ல அவங்க பாஜக கூட இன்னும் கள்ள கூட்டணி தான் இருக்கிறாங்க அஹ் அதிமுக வந்து இன்னும் ஸ்ட்ராங்கான எதிர்ப்புகளை வந்து பாஜகவுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதுவுமே பேசல இதுவரைக்கும் எந்த ஒரு கண்டனங்களோ அல்லது ஒரு கோரிக்கைகளோ வந்து பெரிய அளவுல வைக்கவும் இல்லை இதன் மூலமாக பாஜகவும் அதிமுகவும் மறைமுகமாக கூட்டணி வந்து அவங்க தான் இருக்கிறாங்கன்ற ஒரு பார்வையை வைக்கிறாங்களே அந்த பார்வை சரியாக நினைக்கிறீங்க மூணு வருஷத்துல பத்து தடவைக்கு மேல பாரத பிரதமர் நரேந்திர மோடி தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினும் சந்திச்சிட்டாங்க தமிழக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சந்திச்சாங்க அப்ப என்ன சொல்ல போறீங்க அவங்க கொண்டு வரும் உள் வச்சுருக்காங்க உள் வச்சுருக்காங்கன்னு சொல்ல போகிறீங்களா அந்த கணக்கு கிடையாது ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி எனக்கு தெரிஞ்சு இனிமே வாய்ப்பில்லை அது முடிஞ்சு போச்சு அது கத்தம் கற்றுக்கும் எப்போ எஸ்டிபியோடைய மாநாட்டில் அவர் போய் நின்று பேசிட்டாரோ அதற்கு பிறகு பிஜேபியோடு சேர்வதற்கான கதவுகள் அடைக்கப்பட்டு விட்டேன்னு நான் நினைக்கிறேன் அது ஒரு பாட் ஆனால் நீங்கள் எதுக்கு ஆசைப்படுறீங்கிறது அவர் எதுக்கணுமா என்ன உங்களுக்கு பிடிக்கல பிஜேபி நீங்க சண்டை போடுங்க அவர் இங்க உங்களை தோற்கடிக்க வந்திருக்காரு நீங்க சண்டையை மாத்தி விட வரும் கெட்டிக்கா ராஜேந்திரம் நெரேட்டிவ் செட் பண்ண வரும்போது திமுக புரியுதுங்களா ஒரு நிமிஷம் முடிச்சுறேன் அதிமுக இங்க எதற்காக தோன்றி இருக்கிறது திமுகவை வீழ்த்த சரிங்களா பாஜகவை வீழ்த்த இல்ல அப்ப நீங்க என்ன ட்ரை பண்றீங்க ஏப்பா நான் கூட சண்டை போடுறேன் அவங்க கூட சண்டை ஏ நான் ஓ கூட சண்டை கூட வந்திருக்கேன் அவங்களுக்கு எனக்கு என்ன பிரச்சனை மத்திய அரசு பாஜகவை எதிர்க்க வேண்டிய தேவைகள் இருக்கு அதை செய்ய மாட்டேங்க உங்களுக்கு தேவை இருக்குன்னு நீங்க செய்யுங்க என்ன எப்படிங்க சொல்ல முடியும் புரியுதுங்களா உங்களுக்கும் அவருக்கும் ஆகல நீங்க சண்டை போடுங்க எனக்கு பிரச்சனை கிடையாது எதுக்கு அவரோட சண்டை சொல்றீங்க நான் உங்களுக்கு அப்ப உங்களுக்கு பயம் இவங்க சண்டை போட்டா வந்து அவங்க கூட சண்டை போடு சரியான கூட சண்டை போடணும் அவருக்கு ஏதாவது தோணுச்சு சண்டை போட போகிறாரு இப்ப பில்கிஸ் பானு கேஸ்ல குஜராத் நீதிமன்றத்துக்கு வந்து அந்த அதிகாரம் குஜராத் அரசுக்கு வந்து அந்த அதிகாரம் கிடையாதுன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சு அதை திரு எடப்பாடி பழனிசாமி வரவேற்றுக்கிறார் பாஜக பிரமுகர்னு சொல்லப்பட்டவங்க பாஜக வரவேற்றுறாங்க அந்த வழக்கை வந்து பாஜக சாதமாக நடத்தப்பட்டது குற்றச்சாட்டு வந்துச்சு அப்போ அந்த விஷயத்தில் நீதிமன்ற தீர்ப்பை திரு எடப்பாடி பழனிசாமி வரவேற்றுக்கிறாரு அப்போ நீங்கள் விரும்புறதுலாம் செய்கிறதுக்கு அவர் இல்லை அவர் உங்கள் கட்சி எடுத்துறாரா அவர் கட்சி எடுத்துகிறாரா அவர் அவரை போச்சுடாரா அவர் அதிமுக போய்சிடாரா அவர் தெரியும் அவர் கட்சி எப்படி நடத்தணும்னு அவர் உங்களும் எதுக்கு வந்திருக்கிறார் அப்போ உங்களை தான் எதிர்ப்பார் நீங்க ரொம்ப கெட்டிக்கா இருந்தோம் அந்த பக்கம் போய் சண்டை போடுங்க சொல்லிட்டு இருக்கீங்க பாராளுமன்ற தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் மக்களவை தேர்தல் வச்சுக்கிட்டு நீங்க போறீங்க திமுக எந்த முகத்து வச்சிருக்க போது அவங்க இந்தியா கூட்டணிங்கிற ஒரு வலுவான யார் பிரதமர் கேண்டிடேட் வலுவான கூட்டணி இல்லைன்னு அவங்களே ஒத்துக்கிட்டாங்கல்ல நீங்க இப்ப திரு கார்த்திக் சிதம்பரம் பேட்டி எதிர்த்து சொன்னீங்க அவங்க நானா சொல்றேன் அவங்க தானே சொல்றாங்க வலுவான கூட்டணி இருக்கு அவங்க ஒத்துக்கிட்டாங்களா அங்க பிரதமர் கேண்டிடேட் யாரு இவருக்கு பதிலா யாரு நீங்க வேண்டாம் நீங்க வேணா யாரு அவரா இவரா இவரா யாரு மக்கள் எப்படிங்க ஓட்டு போடுவான் புரியுங்களா எம்ஜிஆரா கருணாநிதியா கேட்கணும்ல ஜெயலலிதாவா கருணாநிதியா ஜெயலலிதாவா ஸ்டாலினா எடப்பாடியா கேட்கணும்ல மோதி மோதி எதிர பதிலே இல்லையா உங்கள்கிட்ட நேத்து வரைக்கும் திமுகவாது திரு ராகுல் காந்தி சொல்லிட்டு இருந்துச்சு இப்போ திமுக சொல்ல இன்னைக்கு நூத்தி இருபது நாள் எலெக்ஷன் வரப்போகுது நூத்தி இருபது நாள் இப்ப வரைக்கும் திமுக கூட சொல்ல ராகுல் காந்தியை பிரதமராக்கும்னு காங்கிரஸ் சொல்ல அப்புறம் திமுக காங்கிரஸ் கட்சி சொல்லியிருக்கா இல்ல காங்கிரஸ் வெளிப்படையா இருக்கல அப்புறம் இதை விட ஒரு பின்னடை உங்களுக்கு தெரியுது அவங்களுக்கு நான் என்ன உங்க சேனல்ல இருந்து நல்ல ஆங்கர் யாருன்னு பண்ணா உங்க ரெண்டு பேரை பேரை சொல்லணும்ல உங்க சேனல்ல இல்ல ரெண்டு பேர்ல ஒருத்தர் புரியுங்களா உங்க சேனலு அந்த அவர் தான் எங்களுடைய பெஸ்ட் ஆங்கர் சொன்னா அப்புறம் அது உங்களுக்கு அவமானமா இல்லையா நான் சொல்லுங்களா நீங்க ரெண்டு ஆங்கர் இருக்கீங்க மூணு ஆங்கர் இருக்கீங்க ரெண்டுல ஒருத்தர் எங்க உங்க கட்சியே உங்க ஒரு சொல்லல அப்புறம் நாங்க வந்து ஓட்டு ஓட்டுமா காங்கிரசு ராகுல் காந்தி பிரதமர்னு சொல்லல அப்ப நான் வந்து ராகுலா பிரதமர் ஓட்டு போடுவேன் நான் சொல்ல உங்களுக்கு புரியுதா மற்ற கூட்டணி கட்சிகள் எல்லாருமே வந்து சஜஸ்ட் பண்றது என்ன ராகுல் காந்தி வேண்டாம் அவங்களுடைய முன்மொழிவா இருக்கு குறிப்பாக மளிகை ஆர்ஜுன காரணம் பண்ணே வேண்டாம்னு சொல்லிட்டீங்க நான் இப்படி ஓட்டு போடுவேன் நீங்களே உங்க கூட்டணியே யார் பிரதமருங்க ராகுல் காந்தி கிடையாது முடிவு நான் ஏன் ஓட்டு போடணும் காங்கிரஸு உங்களுக்கு புரியுதா நீங்களே உங்க ப்ராடக்ட விக்கல நான் எப்படி வாங்குவேன் கடையை தொடர்ந்தா தானேப்பா வாங்குவேன் நீ கடையை பிடிட்டு போயிட்ட விற்கல விற்கலைன்னா நான் எப்படி வாங்குவேன் கடையை திறந்து வச்சா பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒருத்தன் வந்து எட்டியாவது பார்ப்பேன் உங்களுடைய பிரை மினிஸ்டர் கிடையாது மூடிட்டு போயிட்டீங்க அப்புறம் ராகுல் காந்தி பேரை சொன்னபோது ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க மல்லிகார்ஜுன கார்கே பேரை சொன்னா அவரும் பதிலிட்டாரு அப்புறம் யார் இருக்கா சொல்லுங்க மம்தா பானர்ஜி பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டு தமிழ்நாட்டில் ஏதாவது கிரியே இம்பாக்ட் கிரியேட் பண்ண போதா ஸ்டாலின் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டு வெஸ்ட் பெங்கால் ஏதாவது இம்பாக்ட் கிரியேட் பண்ண போதா நூறு ஓட்டு கூட கிடைக்குமா யார் பேரையாவது எங்கேயாவது அடுத்து சொன்னால் ஒரு ஸ்டேட்டை தாண்டி அடுத்த ஸ்டேட் சொன்னால் ஏதாவது பிரோஜனம் கிடைக்குமா அரவிந்த் பேர் சொல்லி தமிழ்நாடு ஆயிரம் ஓட்டு வாங்க முடியுமா சொல்லுங்க பிரதர் அப் ஒவ்வொருத்தரும் அந்தந்த ஸ்டேட்டில் லீடர்ஸ் இது நீங்கள் நேஷனல் எலெக்ஷன் நீங்கள் தான் அழகாக சொன்னீங்க சார் இது மக்களவைத் தேர்தல் இல்லையா சார் மக்களவைத் தேர்தல் யார் இருக்காங்க சொல்லுங்கள் உங்களால் போட்டிக்கு கூட ஒரு பிரதமர் வேட்பாளர் முன்னிறுத்த முடியல நீங்கள் எதுக்கு பிஜேபி தான் இருக்கீங்க நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம் இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து எஸ்டிபிஐ கூட்டி அந்த கட்சி மாநாட்டில் வந்து பேசுனதுக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு சிறுபான்மை மக்களுக்கு அவர் என்று விரோதமாக தான் இருந்திருக்காருன்ற ஒரு குற்றச்சாட்டு தான் பிரதானமாக வைக்கிறாங்க ஆனால் அவர் அவர் வந்து அந்த மேடையில் பேசுகிற சிறுபான்மை மக்களுக்கு என்று மரணாக நிற்பது அதிமுக தான் தொடர்ந்து நாங்கள் வந்து சிறுபான்மை மக்களுக்கான எல்லா தேவைகளும் நம்ம செய்வோம் அப்படின்ற மாதிரியான ஒரு டோனில் தான் பேசுகிறாரு வரக்கூடிய மக்களவை தேர்தலும் சரி சட்டமன்ற தேர்தலும் சரி பாஜகவுடன் ஒருபோதும் கூட்டணி கிடையாது அப்படின்ற விஷயத்தையும் தெளிவுபடுத்திட்டாரு குறிப்பாக இதில் எஸ்டிபிஐ கட்சி கூட்ட மாநாட்டில் பேசினது தான் இதில் பெரிதாக பார்க்கப்படுது ஏன்னா எஸ்டிபிஐ கட்சி அப்படி என்பது பாஜகவை தொடர்ந்து எடுத்து எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு சிறுபான்மையின அரசியல் கட்சியாக இருந்துக்கிட்டு இருக்கு இப்போ அப்படிங்கிற பட்சத்தில் இந்த எஸ்டிபிஐ கட்சியை வச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பாஜகவுக்கு ஒரு செய்தி சொல்ல ஆமா செய்தி சொல்லிருக்காரு அப்ப அதுக்கு முன்னாடி சந்திரசாக்குல நீங்க ஒரு வரி போட்டிங்க பா அதிமுக வந்து திரு எடப்பாடி பண்ணிச்சாமல் சிறுபான்மனைக்கு எதிராக செயல்படுவார் குற்றச்சாட்டு இருக்குன்னு என்ன குற்றச்சாட்டு சொல்லுங்க சிஏக்கு எதிராக சிஏக்கு சிஏக்கு எதிராக யார் போட்டது சொல்லுங்க யார் அப்ப என்ன திமுக வந்து

இது அகதி பிரச்சனை தான் தெரிஞ்சுக்கங்க நீங்க தெரியாம பேசாதீங்க இது அகதி பிரச்சனையே கிடையாது மத சிறுபான்மையின ஆப்கானிஸ்தான்ல பங்களாதேஷ்ல சைனால இதுல பாகிஸ்தான்ல அடிச்சு விரட்டி துரத்தப்பட்டு உயிர் வாழ முடியாத நிலைமை ஏற்பட்டா அந்த அடக்கிலும் கொடுக்கறக்கு ஒரே நாடு இந்தியான்னு சொல்லுது அங்கே அங்கே முஸ்லீம்கள் யாராவது அடிச்சு துரத்தப்படுறாங்களா முஸ்லீம்களுக்கு வந்து மதச்சிறுவாமை இருக்காங்களா ஷியா சன்னிக்குள்ள நூறு அடிச்சுக்கிறாங்க அது வேற விஷயம் அங்க மசூதிக்குள்ள பாம்பு அடிச்சுட்டு இருக்கு பாகிஸ்தான்ல அது வேற விஷயம் தலிபான்கள் சண்டை போட்டுருக்காங்க அது வேற விஷயம் ஆனா அங்க பெர்க்யூஷன் நடக்குதா உங்களுக்கு நீ பெர்க்யூஷன் நடக்குதா நம்ம வந்து சிறுபான்மை வருதா அங்க இந்துக்கள் வாழ முடியல சுதந்திரம் கிடைச்ச போது பாகிஸ்தான்ல எவ்வளவு முஸ்லீம்கள் தனி நாடா பிரிஞ்ச போது பங்களாதேஷ்ல எவ்வளவு இந்துக்கள் இன்னைக்கு எப்படி இருக்காங்க யோசிங்க அங்க எவ்வளவு இந்துக்கள் இருக்காங்க இங்க எவ்வளவு இந்துக்கள் இருக்காங்க யோசிங்க இந்தியாவில வந்து முஸ்லீம்கள் இன்னைக்கு பெரிய இருக்கா கூறியிருக்கான்னு சொல்லுங்க சுதந்திரம் போது இந்தியாவில் முஸ்லீம்கள் எவ்வளவு சுதந்திரம் கிடைச்ச போது பாகிஸ்தான்ல இந்துக்கள் எவ்வளவு தனிநாடு கிடைச்ச போது பங்களாதேஷ்ல இந்துக்கள் எவ்வளவு இன்னைக்கு இந்தியாவில் முஸ்லீம்கள் எகிரி இருக்கு உலகத்தில் இரண்டாவது பெரிய நாடு முஸ்லிம்கள் நாடு அப்ப எவ்வளவு அமைதியாக இணக்கமாக நல்லிணக்கமாக சகோதரர்களாக மாமா மச்சனா எப்படி பழகிட்டு இருக்கிறோம் அந்த மாதிரி அங்க இருக்குதா அந்த மாதிரி அங்க இருக்குதா எப்படி மூணு ரெண்டரை ரெண்டு எப்படி போகும் கால் எந்திரிச்சு வீட்டுல பிள்ளை தூக்கிட்டு போயிருந்தான் கல்யாணம் பண்ணு சொல்லிட்டு கல்யாணம் நான் வந்து உடைய மத மாத்திரன்னு சொல்லிடுறான் நீதிமன்றம் வரைக்கும் எங்க நியாயம் கிடைக்க மாட்டேன் நீங்க நியூஸ் பாக்குறதே இல்லையா அப்படி பாதிக்கப்பட்டவங்களுக்கு கிடைக்கல கொடுக்கறதுதான் இங்க கொடுத்துருக்காங்க நீங்க எடுத்து பாருங்க பிஜேபியோட இந்த பத்து வருஷத்துல ஒரு முஸ்லீமுக்கு வந்து இந்தியன் சிட்டிசன் கொடுக்கலன்னு சொல்ல சொல்லுங்க இதே வெளிநாட்டு முஸ்லீம்களுக்கு இதே பத்து வருஷத்துல எனக்கு தெரிஞ்சு ஐநூறு ரூபாய்க்கு போல கொடுத்துருக்குறாங்க நீங்க இப்ப ஊடகங்கள் எதையும் பாக்குறது கிடையாது உங்களுக்கு தோணுனதெல்லாம் நீங்க செய்தி ஆகிட்டு போறது மீடியாக்கள் சொல்றதெல்லாம் செய்தி ஆகிட்டு போறது கட்சிக்காரங்க சொல்றதெல்லாம் செய்தி ஆகிட்டு போறது அப்புறம் கேட்டா அவர் எதிரா இருக்காரு இவர் எதிரா இருக்காரு சிஏ எதிரா இருக்காரு நான் சொல்றது பதில் சொல்லுங்க இந்த பத்து வருஷம் பிஜேபி ஆட்சியில நான் சொன்ன இந்த இஸ்லாமிய நாடுகள்ல இருந்து அண்டை நாடுகள் இஸ்லாமிய நாடுகள்ல இருந்து இஸ்லாமியர்கள் இங்க இந்திய குடிமக்கள் குடிமை பெற்றிருக்கிறாங்களா என்ன பார்த்து சொல்லுங்க நீங்க நாளைக்கு ஒரு டேட்டா எடுத்து கொடுக்கு நாளைக்கு ஒரு ட்வீட் எடுத்து கொடுக்கு சார் பாண்டே சார் போய் சொல்லிட்டாரு ஒருத்தர் கூட இல்லைன்னு சொல்லி சொல்லுங்க அப்ப அது வே பிரச்சனை வேற கூடிய அது குறித்து அஞ்ச அஞ்சுறாங்கன்னு சொல்றேன் ஏன்னா இங்க இருந்து அச்ச அச்சப்படுத்துறாங்க அஞ்சலை அச்சப்படுத்துறாங்க சாமானிய மக்கள் என்னைக்கும் இந்தியாவோட இருக்கிறாங்க சாமானிய மக்களுக்கு தெளிவு இருக்கு சில பேருக்கு தெரியாம இருக்குது அப்ப அறியாமையை பயன்படுத்தி நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க இங்க இருக்கூடிய முஸ்லீம்களுக்கு என்ன விரோதமா இருக்கு சங்கரி சாக்குல சொல்றீங்க ஆ வந்து சிறுவான்மணி விரோதமா இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு அப்படி சரி இல்ல அப்புறம் இது போர் கூட்டணி அந்த அதை பாருங்க திமுக கூட்டணி வகிக்கல பாஜகவோட திமுக மத்திய அமைச்சர்கள் அங்க வகிக்கலையா

புரியுதுங்களா அவர்களுக்கு தேவைப்பட்டுச்சு கூட்டணி வச்சுக்கிட்டாங்க இவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு கூட்டணி வச்சுக்கிட்டாங்க அவங்களுக்கு தேவைப்படல வெளியே வந்துட்டாங்க இவங்களுக்கு தேவைப்படல வெளியே இவ்வளவுதான் இங்க மதமும் கிடையாது இனமும் கிடையாது மொழியும் கிடையாது அவர்களுக்கு பொலிட்டிக்கல் நீட் இருந்துச்சு கூட்டணி வச்சுக்கிட்டாங்க இவங்களுக்கு பொலிட்டிக்கல் நீட் இல்ல வந்து வந்துட்டாங்க இவ்வளவுதான் பாயிண்ட் அங்க நீங்க உடனே முஸ்லீம்களுக்கு எதிரா இந்துக்களுக்கு இந்த படத்தை காட்டாதீங்க பிஜேபி அலையன்ஸ்ல இருந்து டிஎம் கிளி வந்துருச்சு அன்னைக்கு சூப்பர் பிஜேபி அலையன்ஸ் வந்து ஏடிஎம் கிளி வந்துருச்சு இன்னைக்கு முடிஞ்சு வச்சுக்காத உடனே அவங்க பிஜேபி சிறுபான்மைக்கு எதிரான கட்சி அதிமுக சிறுபான்மைக்கு எதிரான கட்சி இது என்ன சிந்தனை இந்த மாதிரி சிறுபான்மை மக்களை குழப்பாதிங்க முதல்ல ஒரு பார் பக்கம் எஸ்டிபி அவருடைய கூட்டணி ஏற்கனவே சொன்னேன் அவங்களோட கட்சியில் வந்து சேர்ந்த மூலமாக ரொம்ப தெளிவாக அவர் முடிவு பண்ணிட்டார் நம்ம வந்து பாஜகவோட போறது இல்லைன்னு அது இன்னைக்கு மட்டும் இல்லை இருபத்தி போகிறது இல்லைன்னு ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ராவுன்னு சொல்லிட்டாரு நான் ஏற்கனவே இந்த பேட்டில் சொன்னது போல அதுதான் நடக்க போது அவர் வந்து இருபத்தி ஆறுல சீப்படாதான்னு தெரியாது இருபத்தி நாலில் அவர் இல்லைங்கிறது எனக்கு தெளிவா பச்சுன்னா நம்ம ரொம்ப முன்னாடி கற்பனை பண்ணுற அர்த்தம் இல்லை நாளைக்கு ரிசல்ட்ஸை பொறுத்து நிறையா மாறும் ஏன்னா அவங்க இப்பயே முதல்ல அவங்க என்ன நினைச்சாங்க இந்த ஐந்து மாநில தேர்தலில் பிஜேபி தோற்கும் அப்படின்னு நினைச்சாங்க அகில இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிஜேபி ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் அமைக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க அப்போ நம்ம ஒரு ஃபோர்ஸாக இருந்தால் நம்ம வந்து ஒரு பேரம் பேசி வாங்கலாம்னு அது ரெண்டுமே நடக்க போகல ஒன்று நடக்கவே இல்லை தெரிஞ்சு வச்சு மூணு ஸ்டேட்டில் பயங்கரமாக ஜெயிச்சிட்டாங்க அவங்க டெல்லியில் திரும்ப ஆட்சி அமைக்க போகிறாங்க அதில் யாருக்குமே இல்லை அப்போ இப்போ அவங்க குழப்பத்தில் இருக்கிறாங்க ஆனால் நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்துட்டோமே அதில் பின்வாங்க கூடாங்கிறக்கா உறுதியாக இருக்கிறாங்க பட் எஸ்டிபிஐயும் மற்ற இஸ்லாமிய கட்சிகளைப் போலவே ஒரு பிரிவினருடைய ஓட்டு தான் வச்சிருக்கே தவிர ஒட்டுமொத்த இஸ்லாமியோட பிரதிநிதி இல்லை புரியுங்களா அது தமிழ் மாநில முஸ்லீம் லீக்கோ இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கோ மனிதநேய மக்கள் கட்சியோ மனிதநேய ஜனநாயக கட்சியோ எஸ்டிபி கட்சியோ இது எல்லா கட்சியுமே மொத்தமா தமிழ்நாட்டில் ஒரு ஏழு பர்சன்ட் முஸ்லீம்கள் இருப்பாங்களா சரிங்களா ஏழு பர்சன்ட்டுக்கு பத்து கட்சி இருக்கு ஸோ ஏழு பர்சன்ட் யார் வச்சிருக்கா ஆளுக்கு ஒரு பர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட் வச்சிருப்பாங்க இவ்வளவுதான் ஸோ நோபடி இஸ் த ஹோல் ரெப்ரஸன்டேட்டிவ் ஆஃப் தட் பர்டிகுலர் கம்யூனிட்டி புரியுங்களா பாஜக வந்து இந்துக்களுடைய பிரதிநிதி ஒத்துக்க முடியுமா ஒட்டுமொத்த இந்துக்களும் பிஜேபி ஓட்டு போடுறது ஓட்டா ஒரு கட்சி கூட இந்தியாவில் ஜெயிக்க முடியாது புரியுங்களா எயிட்டி பர்சன்ட் இந்துக்கள் பிஜேபிக்கு ஓட்டு போட்டாங்கன்னா ஒருத்தரோடு ஜெயிக்க முடியாது அப்போ திமுகவே ஒப்புக்கொள்ள இந்துக்கள் தானே திமுக ஓட்டு போடுறாங்க இந்துக்கள் தானே காங்கிரஸ் ஓட்டுறாங்க அது போலவே முஸ்லீம்கள் வேற வேற கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க முஸ்லீம்கள் ஒரே கட்சிக்கு அது எஸ்டிபியோ தமிழ்நாட்டில் முஸ்லீம்க்கோ இந்திய முஸ்லீம்க்கோ ஒரே கட்சிக்கு போடுறது இல்லை அவங்க வேற வேற கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க அவ்வளோதான்

அதெல்லாம் வளர்ந்துட்டு கட்சிக்காரங்க ஓட்டு போட்டு இருப்பாங்க அது வேற விஷயம் அதுக்கு இதுக்கு எந்த சம்பந்தம் பட் இந்த முறை அவர் முடிவு பண்ணார் நான் பிஜேபியோட போறது அதனால சிறுபான்மை வாக்குகள் ஒட்டுமொத்தமா கிடைக்கும் அப்படின்னு நினைச்சாருன்னு அவர் அவரை ஏமாத்திக்கிறார் நிச்சயமாக இது ஒரு மிகப்பெரிய அளவுல திமுகவுக்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்துவது மாதிரியான ஒரு சின்ன நெருக்கடி பெரிய நெருக்கடி கிடையாது கட்டாயம் ஒரு சின்ன நெருக்கடி தான் அதாவது பிஜேபியை காட்டி காட்டியே படம் காட்டி முடிச்சதுலான்னு ஈஸியா நினைச்சாங்க டிஎம்கே ஏடிஎம்கே ஒழிக்கிறதுக்கு சிரமப்பட வேண்டியது இல்லை அது பிஜேபியோட கூட்டணி அதனால சினிமா நினைக்கிது அப்படின்னு ஒரு சிம்பிள் பாயிண்ட்ல அடிச்சதில்ல அப்படின்னு நினைச்சாங்க இப்போ அந்த பாயிண்ட் போயிருச்சுன்னு போன பிறகு அவங்களால ஜீர்ணிக்க முடியாம அதே சொல்லிட்டு இருக்கிறாங்க சரிங்களா அவங்களுக்கு அப்ப காங்கிரஸ் கட்சி வந்து இலங்கையில் என்ன பண்ணுச்சு இலங்கையில பிரச்சனை நடந்த போது தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்தது யாரு அப்ப அதை வச்சு நீங்க சொல்ல முடியாது அவங்க கூட கூட்டணியில் இருக்கீங்கல்ல அது மாதிரி அவங்க தப்பிச்சுப்பாங்க பிஜேபி ஏடிஎம் கே ஆனாலும் அவங்க முடிவு பண்ணிட்டாங்க வெளியே போறது அப்ப இப்போ என்ன ஆகி போச்சுன்னா திமுக இருந்த ஒரு ஆயுதமும் போயிடுச்சு இப்போ ஏடிஎம்கே ஊழல் கட்சி சொல்ல முடியாது பதிலுக்கு அப்போ உங்கள் கட்சி என்னட்ருவாங்க சரிங்களா அப்போ நம்ம என்ன சொல்ல முடியும்னா நீங்கள் வந்து அங்கே கள்ள உறவு வச்சிருக்க ரகசிய உறவு வச்சிருக்க அப்படின்னா சொல்லிட்டு இருக்க முடியும் இப்போ அதுவும் இல்லை நான் போகணும் இப்போ என்ன செய்யணுன்னு பதறது அதுதான் பாயிண்ட் சார் பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக சொன்னீங்க எங்களுடைய சேனலுக்கு நேர்காணலுக்கு நன்றி சார் ரொம்ப நன்றி